ஏய், யாரை பத்தி பேசுன?
நான் யாரை பத்தி பேசுறேன்?
ஏய், ஏய்,
ஏய்,
Kamrudin.
யாரை பத்தி பேசுனா?
இங்க பாரு, இதெல்லாம் ஒரு ஆள் கிடையாது.
யாரை பத்தி பேசுனா?
எப்பா நீங்கள் ரெட் கார்டு வாங்காமல் வெளியே போக மாட்டீங்க போலியப்பா. அந்த மாதிரி தான் பிக் பாஸ் போயிட்டு இருக்க மக்களே. இது பிக் பாஸா இல்லை வேற எதவான்னு தெரியல, அந்த மாதிரி மோசமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் BBTrackermani. Bigg Boss 9 Tamil, Bigg Boss 9 Tamil ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ஸோ biggboss9 Tamil எப்படிப்பா போயிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ அடிதடி, டபுள் மீனிங்கு, 18+ ஜோக்ஸு, அப்படி இப்படின்னு எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. கேமை தவிர எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. ரொம்ப வேர்ஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம VJS அவர்கள் தான் இதுக்கு வந்துட்டு இந்த வாரம் வந்து தீர்ப்பை சொல்லணும். சொல்லலைன்னா எல்லாரும் மக்கள் பயங்கர கோவத்தில் இருக்காங்க பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கோவத்தில் இருக்காங்க. ஸோ நேற்று நைட்டு biggboss9 தமிழில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்துச்சு. லிட்ரலாக ஒரு அடிதடி மாதிரி நடந்துருச்சு, ஓகேங்களா. நேற்று 2 வாட்டி நடந்தது, நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். நம்ம துஷார் அவர்களோட நம்ம கமருதீன் வந்துட்டு தள்ளி விட்டதாகட்டும், அப்படின்னு லிட்ரலாக நெஞ்சில் வந்துட்டு ஒரு பஞ்ச் பண்ணி இப்படி தள்ளி விட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும். அது வந்துட்டு நம்ம கமருதீன் அவர்கள் தெரிஞ்சு பண்ணுறாரா இல்லை தெரியாமல் பண்ணுறாரான்னு தெரியல மக்களே. ரொம்ப வேர்ஸ்ட்டாக போயிட்டுருக்கு. கமருதீன் அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்து அவருக்கு எல்லோ கார்டு இல்லைனா ரெட் கார்டு கண்டிப்பாக இந்த வாரம் உண்டு மக்களே. அதை நான் உங்களுக்கு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோமா? கமருதீன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் சீசனில் வந்த கண்டஸ்டன்ஸை அப்படியே ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அப்படியா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா போன சீசன் கண்டஸ்டன்ஸ் மாதிரி தான் பண்ணுறாரு. பட் போன சீசன் கண்டஸ்டன்ட் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலங்க. போன சீசன் கண்டஸ்டன்ட்னா யாரை சொல்கிறீங்கன்னு தெரியும், அசீம் அவர்களை எல்லாரும் சொல்கிறாங்க. அசீம் அவர்கள் மாதிரி பண்ணுறாரு ப்ரோ இவர். அசீம் அவர்கள் மாதிரி இருந்துட்டு அசீம் மாதிரி ஒரு ஒரு பயங்கரமாக ஒரு வில்லனிசம் கேம் பண்ணி இந்த biggboss9 Tamil டைட்டிலை ஜெயிக்க பார்க்குறாரு நம்ம கமருதீன் அவர்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. அசீம் அவர்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா அசீம் அவர்கள் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் மக்களே. யாருக்கு அவர் வந்து கை நீட்டி என்னைக்கு அவர் வந்துட்டு இது பண்ணியிருக்காரு சொல்லுங்க? என்னைக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு தப்பாக டபுள் மீனிங் 18+ டாக்ஸ் பேசியிருக்காரு சொல்லுங்க? என்னைக்கா பேசியிருக்காரா? So Bigg Boss watchers viewers நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் அசீம் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, கமருதீன் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், அசீம் அவர்கள் என்னைக்காச்சும் இப்படி பண்ணியிருக்காரா? ஸோ எல்லாருமே அசீமை வச்சு சொல்கிறீங்க, அசீம் மாதிரி ஆடி ஒன்று பண்ணுறாருன்னு. ஆனால் இவர் ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த மண்டையில் எடுத்திருக்காரு. நாம் இந்த ஷோக்கு ஏதாவது ஒன்று பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளை இந்த ஷோவில் வச்சிருப்பாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வச்சிருக்காரு. அந்த இதில் தான் போயிட்டு இருக்காரு. அந்த ஒரு கேம் பிளே ஒரு ரூட்டில் தான் போயிட்டு இருக்காப்புல. இந்த நம்ம வந்துட்டு இந்த அடித்தடி மாதிரி ஹாய் ஹூய் ஹூய் ஹாய்ன்னு சொல்லி எல்லாரையும் வந்துட்டு ஒரு ஆக்ஷன் பண்ணி அப்படி ஒரு ப்ரோமோலாம் வந்துட்டோம்னா நாம் எப்படியோ தூக்கிட்டு வந்துருவாங்க. அந்த வில்லனிசம் கேம் ஆனாலாச்சும் நம்மளை தூக்கிட்டு வந்துருவாங்க. ஏன்னா சீசன் 4ல் பாலாஜி முருகதாஸ்னு ஒருத்தர் ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளே பண்ணார், ஒரு ஈவில் வில்லனிசம் கேம் பிளே, ஓகேங்களா. அவர் தான் ரன்னர் அப் ஆனார். ஸோ அந்த மாதிரி இவர் நினச்சிட்டு இருக்காரு போல, ஆடி நாம் வந்து வந்துடலாம் அப்படின்ற மாதிரி. அது பண்ணி பண்ணலாம்ப்பா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க உட்காந்து வந்துட்டு டபுள் மீனிங்கில் பேசுகிறீங்க, 18+ பேசுகிறீங்க, எல்லாமே பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் சொல்லணும். ஸோ நேற்று அந்த Bigg Boss juice factory task வந்து முடிவடைந்தது. முடிஞ்சதில் வந்துட்டு நம்ம சுபிக்ஷா வந்துட்டு அதிகமாக காயின்ஸ் வச்சு லீடில் இருந்தாங்க. அவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க. ஸோ நேற்று நைட் லைவ்ல என்ன நடந்ததுன்னா, நம்ம பார்வதி அக்கா உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்னன்னா திவாகர் வந்துட்டு எல்லாத்தையும் என் மேலே பழிய போட்டு வந்துட்டு சுபிக்ஷாவை சொல்லிட்டாரு, நான் வந்து ரம்யா ஜோ தான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு பயங்கரமான ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ இப்போ நம்ம கானா வினோத் மகளே, நம்ம கானா வினோத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். கானா வினோத்துக்கு நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த மகளே, நீங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கானா வினோத்தும் திவாகரோட காம்போ அருமையாக இருக்கு. சோசியல் மீடியா சென்சேஷன். VJS அவர்களே உள்ள சொல்லிட்டாரு வந்துட்டு எல்லா பிக் பாஸ்லயும் வந்துட்டு ஹீரோ கப்புள்ஸ் வந்துட்டு கண்ணு பார்த்துக்கிறது வந்து ட்ரெண்ட்னா, இந்த சீசன்ல வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது தான் ட்ரெண்டு அப்படின்ற மாதிரி என்னைக்கு சொன்னாரோ அன்னையிலேருந்து அந்த இதில் வந்துட்டு அந்த பாண்டில் வந்து ஒரு கிராக் வந்துருச்சு. எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, சரி ரைட்டு நம்ம ட்ரெண்ட் ஆகிட்டோம் போலன்னு சொல்லி வேணும்னே சில விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க வாண்டடா. அது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. வாண்டடா வினோத் வந்துட்டு போயிட்டு கிட்ட போயிட்டு நீ இது பண்ணாத, நீ இது பண்ணாத, தண்ணி போலாம் நீ இது பண்ணாத அப்படின்ற மாதிரி, தர்பீஸே நீ இது பண்ணாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதை நம்மளால வாண்டடா ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அது வந்து நடக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்போ வினோத் அவர்கள் வந்துட்டு கமருதீனோட சேர்ந்து ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அது கண்டிப்பாக அவருக்கு ஒரு பேட் நேமாக தான் அமையும் டெஃபினட்டா. ஏன்னா நேற்று நைட்டு அப்படிதான் ஆச்சு. அவர் ஒரு சில வார்த்தைகள் பயங்கர தவறாக விட்டாரு. நீ வந்துட்டு ஏன்யா பொம்பளை பொம்பளைன்னு அலையிற, பொம்பளைன்னு சொல்லி தானே அந்த பொண்ணுக்கு தானே மயங்கி தானே நீ அந்த பொண்ணுக்கு இது பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்க ரொம்ப வஸ்தாக இருந்துச்சு. என்னையா பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரொம்ப வஸ்தாக பேசிட்டு இருக்காங்க அவங்களே. என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு வந்துட்டு சீசன் 7லாம் ரொம்ப வஸ்ட்டுன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டு நிறைய டபுள் மீனிங் ஜோக்ஸ் பேசுகிறாங்க, வேற மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த சீசன் தான் இருக்கிறதுலே வஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே வைல்ட் கார்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. வைல்ட் கார்ட்ஸ்லாம் வராங்க. அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல மக்களே. என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவங்க கேம் பிளேயை பார்த்து தான் பார்க்கணும். ஸோ நேற்று வந்துட்டு நம்ம கமருதீன் அவர்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு இதாக போயிட்டு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு நம்ம திவாகர் அவர்கள் வந்துட்டு கை வச்சு அடிக்கவே போயிட்டாப்ல. எப்பா கமாருதீன் அவன்கிட்ட ஒன்று கேட்குறேன், ஏன்ப்பா நீ வந்துட்டு திவாகரை மட்டும் தான் இதெல்லாம் பண்ண போவியா? அங்கே எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருக்காப்ல, கானா வினோத் இருக்காப்ல, அவருக்கெல்லாம் நீ உன் தைரியம் தெம்பு நீ அடிக்க போகிறதெல்லாம் காட்ட. ஸோ காட்டி தான் பாரம்பா, காட்டி ஏன்னு அவங்க வந்து உங்களை திருப்பி குத்திடுவாங்கன்னு சொல்லி பயமாக இருக்கா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா அவரோட பலத்தை எல்லாத்தையும் வந்துட்டு உட்காந்து நம்ம தண்ணி போல அண்ணன் கிட்ட மட்டும் காட்டிட்டு இருக்காப்ல, நம்ம திவாகர் அண்ணன் கிட்ட மட்டும். மற்றவங்க கிட்ட போய் காட்டுப்பா, நீ காட்டி தான் பாரு. மத்தியானம் வந்துட்டு காலைல வந்துட்டு துஷார்கிட்ட காட்டினாப்புல தள்ளி விடுறத. துஷார் என்ன பண்ணா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கையை மேலே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தள்ளு தள்ளியிருப்பார் துஷார், ஓகேங்களா? ஸோ ஈஸியாக எல்லாரையும் வந்துட்டு கை வச்சிடலாம், நான் தான் கெத்து, நான் தான் மாசு, நான் தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்துட்டு கமருதீன் செட் பண்ணுறாரு. வெளியே பார்த்து நமக்கு தான் சிரிப்பு வருது. எப்பா நீ அந்த அளவெல்லாம் வருத்து கிடையாது, ஓகேவா? நீ ஹீரோ அளவெல்லாம் பெரிய வருத்து கிடையாது, பெரிய நீ ஹீரோ அளவெல்லாம் நினச்சிக்காத அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது.
ஸோ Kamrudin ரொம்ப ஒரு எல்லையை மீறி ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப தவறான இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு மக்களே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் Kamrudin பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வினோத் மேட்ருக்கு வருவோம். வினோத் வந்துட்டு ஏயா பொம்பளை பொம்பளை நிலைய பொம்பளைக்கு தானே சுபிக்ஷாவை பார்த்து தானே நீ வந்துட்டு சுபிக்ஷாவோட இப்படி இருக்கா அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி தானே நீ அவளுக்கு இது பண்ணிட்ட அப்படின்றப்பெல்லாம் நம்ம கானா வினோத் வார்த்தையை வர்றாரு. அது வந்துட்டு அவருக்கு நம்ம தனிப்பலானுக்கு வந்து எப்படி கேட்டுச்சுன்னு தெரில. சுபிக்ஷா வந்து சேலை கட்டினதுனால அப்படி அழகா இருக்கா, அதனால வந்து நீ இது பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அவர் காதில் வந்துருச்சு. அவரு ஏஞ்சி அப்படியே வீட்டுக்குள்ளே ஓடுறாப்புல, அக்கா அக்கா கனி அக்கா கனி அக்கான்னு சொல்லி. நம்ம கனி அக்கா தானே வீட்டின் தலைவி மாதிரி, இந்த வாரத்தின் தலைவி, பட் வீட்டு வீக் ஃபுல்லாக வந்து அவங்க தான் தலைவி மாதிரி இருக்காங்க. அந்த அன்பு கேங் மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணி ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கனியக்கா கனி கனியக்கா அக்கா அக்கான்னு சொல்லி நம்ம தனிப்பலான உள்ளே போயிட்டு இவர் என்ன சொல்கிறாரு இப்போ கேளுங்கக்கா. வந்துட்டு இந்த சுபிக்ஷா வந்து சேலை கட்டினதுனால நான் பார்த்து இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு, என்ன வார்த்தை பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அங்கே வந்து நம்ம கானா வினோத் அப்படி பதறிட்டாப்புல, நாம ஏதாவது தவறான வார்த்தை யூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு பதறிட்டு நீ இப்படி தடுக்கிறாப்புல. தடுத்தோன்னே இவர் diwagar தள்ளி விட்டு போகிறாப்புல. நம்மளால பார்க்க முடியுது. உள்ளே போனோடனே எல்லாரும் வந்துட்டு ஒரு ஒரு மூலையில் இருக்காங்க மக்களே. நம்ம ரம்யா ஜோ ஒரு மூலையில் அவங்க பாட்டு வேடிக்கை பார்க்கறது என்ன, எப்பா இங்கே சண்டை நடக்குதுப்பா, சண்டைக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ரம்யா ஜோ ஒரு பக்கம் அப்படியே ஆடிக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் பிரவீன்ராஜ் சத்தமே இல்லாமல் ஒரு பக்கம் உட்காந்துருக்காப்புல. நான் இங்கே பாராட்ட வேண்டியது நம்ம சபரி அவர்கள், கனி, முக்கியமாக கனி அவர்கள் வந்துட்டு இந்த சண்டை நடக்கும்போது அரோரா அவர்கள், கனி அவர்கள், சபரி அவர்கள்லாம் உள்ளே வந்து தடுத்தாங்க. இதை தான் பண்ணணும். ஒன்றுமே சம்மந்தமே இல்லாத மாதிரி சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? அந்த வீட்டுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி உட்காந்துருக்காங்க. ரொம்ப அது பேடாக தெரிஞ்சிச்சு. சில பேர்லாம் நேற்று தான் கவனிச்சேன் நான் ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்துட்டு உள்ளே வந்து தடுத்தாங்க, கனி அவர்கள் வந்து தடுத்தாங்க. அப்போ வந்து நம்ம தண்ணி பலானை வந்து வார்த்தையை விட்டாப்புல, வெளியே இருந்த விஷயத்த ஒரு சில விஷயத்த வார்த்தை விட்டாப்புல. தண்ணி பலான மேலேயும் தப்பு மக்களே, நம்ம diwagar மேலேயும் தப்பு, ஓகேங்களா. அவருமே நிறையா வார்த்தை யூஸ் பண்ணுறாப்புல தவறாக, அதை நம்ம சொல்லியே ஆகணும். நிறையா வார்த்தை தவறாக யூஸ் பண்ணுறாப்புல. மனுஷன் வந்துட்டு இந்த கேஷ் நான் பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி பேசுறது என்ன, பெண்கள் கிட்ட தவறாக நடந்துக்கிறது என்ன, நீ என் ஜல்லக்குட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ அழகாக இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது என்ன, தவறாக பார்க்குறது என்ன. ஸோ இதெல்லாம் அவர் கண்டிப்பாக VJS அவர்கள் வார்ன் பண்ணணும், diwagar அவர்கள் வார்ன் பண்ணணும், ஓகேங்களா. கண்டிப்பாக திவாகருக்கு வார்ன் பண்ணணும். இவருக்கு Kamrudin அவர்களுக்கு red card or yellow card கண்டிப்பாக இந்த வாரம் இருக்குது மக்களே. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எல்லோ கார்டு இருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. ஸோ டீமில் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ரொம்ப வைலன்ஸ் அரகன்ஸ் எடுக்கிறாரு நம்ம Kamrudin அவர்கள். இது வந்துட்டு சரிப்பட்டு வராது, ஓகேங்களா. அடுத்து நம்ம diwagar அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டுறாப்புல. என்ன வார்த்தை விடுறாருன்னா, இந்த மாதிரி நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வெளியே கெடுத்துட்டு தானே வந்த அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம Kamrudin அவர்கள் வந்துட்டு அவரோட எக்ஸை பற்றி பேசினார் இல்லையா அந்த ஸ்டோரி டாஸ்கில். ஸோ அந்த விஷயத்தில் வந்துட்டு இது கேட்டிருப்பார்ல. ஸோ அந்த வார்த்தையை விட்டோன்னே இவருக்கு கோவம் வந்துருச்சு நம்ம கமருதீனுக்கு. ஏறி போய் என்ன பேசுகிற என்ன பேசுகிற ஐ அப்படின்னு சொல்லி போய் நெஞ்சில் குத்தி ஒரு அடிக்கிற மாதிரி போயிட்டாப்புல. நம்ம கனியக்கா தான் அங்கே வந்து தடுத்தாங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டுருக்கு, வேறு மாதிரி ஒரு மாதிரி வல்கராக போயிட்டுருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ எல்லாருமே எனக்கு சொல்லி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ கண்டிப்பாக VJS அவர்கள் இதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இதை கொடுப்பாரு. ரோஸ்ட் இருக்குது மக்களே, நாளைக்கு சிறப்பான தரமான ரோஸ்ட் இருக்குது. ஸோ இப்போ பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மரில் ஜோடியாக உள்ளே போகிறாங்க போல், ஜோடியாக நம்ம பார்வதியும் கமருதீனும். அப்புறம் பெஸ்ட் பர்ஃபார்மரில் நம்ம விக்கல் சுக்கிரம் போவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லி. ஸோ இதுதான் மக்களே, கண்டிப்பாக இந்த வாரம் ரெட் கார்டு ஆர் அல்லது எல்லோ கார்டு இருக்குது. எல்லோ கார்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம திவாகர் அவருக்கும் வார்ன் பண்ணோம். திவாகர் அவர்கள் வந்துட்டு அந்த கேஸ்ட் பற்றி பேசினாருன்னு எல்லாமே சொல்கிறாங்க. அவர் எந்த கேஸ்ட் பற்றியும் பேசலைங்க. வெளியே பற்றி பேசுறதை நம்ம எதுவுமே இது பண்ணிக்க வேணாம். உள்ள என்ன சொன்னார்னா, நான் படித்தவன், இவன் தகுதிக்கெலாம் இறங்கி நான் சண்டை போட முடியுமா, என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் அவர் அவரை பற்றி சொல்லிக்கிறாரு. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. பட் அவர் பெண்கள் கிட்ட நடந்துக்கிறதுக்கு கண்டிப்பாக அவருக்கு வார்னிங்ஸ் கொடுக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இதுக்கு எல்லாருமே சில பேர்லாம் போராளிஸ் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திவாகருக்குமே ரெட் கார்டு கொடுக்கணும், திவாகர் என்னங்க கை தூக்கி அடிச்சிட்டு இருக்காரா, எல்லாத்துக்கும் கை வாங்கிட்டு இருக்காரா சொல்லுங்க, 18+ வார்த்தை பேசிட்டு இருக்காரா, அங்கங்கே பெண்கள் கிட்ட கொஞ்சம் ஓவர் போர்டு எல்லை மீறுறாரு, அதுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வார்னிங்ன்றதை VJS கொடுக்கணும். கமாருதீன் அவர்கள் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாரு. ரொம்ப அரகன்ஸ், வைலன்ஸ், 18+ வேர்ட்ஸ், 30 டாக் எல்லாமே நடக்குதுங்க அவர்கிட்ட. அவர் வந்து கண்டிப்பாக ஷோலேருந்து அவர் எடுத்தே ஆகணும். எவ்வளோ கூடிய சீக்கிரம் எடுக்கணுமோ எடுத்தே ஆகணும். பட் எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லோ கார்டு இருக்கும் மக்களே. நீங்கள் சொல்லுங்கள், கமாருதீன் அவரை ரெட் கார்டு கொடுக்கணுமா இல்லை எல்லோ கார்டு கொடுக்கணுமா இல்லை அவர் வீட்டில் இருக்கணுமான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஓட்டிங் ஆர்டர் யார் எலிமினேட் ஆக போகிறான்றதை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் கைஸ்.